Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம பழங்கள் மற்றும் காய்கறிகள் மேலே படர்ந்திருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை ரொம்ப எளிமையாக நீக்கக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எதனால், எப்படி, அதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் விரிவாக சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். நிறைய பயனுள்ள குறிப்புகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய நாகரிக உலகத்தில் நம்ம பயன்படுத்தும் பழங்கள் மற்றும் காய்கறிகளில் பூச்சிக்கொல்லி பயன்பாடு அதிகமாக அதிகரித்து வருகிறது. இதற்கு மிக முக்கிய காரணம் அதிகமான மக்கள் தொகை மற்றும் மக்களால் எதிர்பார்க்கப்படும் பளபளப்பான ஒரே வடிவமான பழம் மற்றும் காய்கறிகள் தான். இதை நம்ம எடுத்துக்கும் போது எந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு சொல்ல போனால், ஃபுட் பாய்சனிங் என்று சொல்லக்கூடிய உணவு நச்சு, வயிற்றுப்போக்கு, ஹார்மோன் சமநிலையின்மை, தோல் பிரச்சனை, முடி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் உருவாகும். உறுப்புகள் என்று சொல்ல போனால் மூளை, சிறுநீரகம், நுரையீரல், இதயம் பாதிப்பு மற்றும் புற்றுநோயை கூட இது ஏற்படுத்தும். பொதுவாக இந்த பழங்கள் மற்றும் காய்கறிகளை பழுக்க மற்றும் உற்பத்தி செய்ய மூன்று விதமான ரசாயன வகைகளை பின்பற்றுகிறார்கள். முதல் வகை ரைப்னிங் ஏஜென்ட் சொல்லுவாங்க. அதாவது கால்சியம் கார்பைடை பயன்படுத்தி பழங்களை பழுக்க வைக்கிறது. உதாரணத்துக்கு வாழைப்பழம், மாம்பழம், பப்பாளி பழம் எல்லாமே வந்து இந்த முறையில தான் பழுக்க வைக்கிறாங்க. இரண்டாம் வகை கோட்டிங் என்று சொல்லக்கூடிய மினுமினுப்பு ஏற்றது. அதுல ரெண்டு வகை இருக்கு. மெழுகு பூசுறது டிப்னெலமைன் சொல்லக்கூடிய டிபிஏ, அதாவது வெளிநாடுகள்லேருந்து இறக்கும் விமான போக்குவரத்து மூலமா இறக்குமதி ஆகக்கூடிய பழங்கள் மற்றும் காய்கறிகள்ல இது அதிகமா இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லப்போனா ஆப்பிள், திராட்சை, ஆரஞ்சு. மெழுகு மற்றும் டிபிஏ பழங்கள் மற்றும் காய்கறிகள் மிகவும் பளபளப்பாக இருக்க பயன்படுத்தப்படுகிறது. இந்த மெழுகு ஈரப்பதத்தையும் பழங்களுடைய நிலைத்தன்மை, அதாவது அவை நீண்ட காலத்திற்கு புதுசாகவும் பொலிவோடும் வச்சிருக்கிறதுக்காக பயன்படுது. அந்த காலத்துலலாம் இயற்கையாக பழுக்கக்கூடிய பொருட்கள் மேல சாம்பல் படிந்தது போல வெள்ளை போல ஒரு மாவு போல படிந்திருக்கும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய பழங்கள்ல எல்லாமே வெள்ளை படிந்தது போல இருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணம் குறிப்பாக இப்ப வரக்கூடிய திராட்சை மேல பாத்தீங்கன்னா வெள்ளை படிந்தார் போல இருக்கும். இதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த திராட்சை பழங்கள் நல்ல ஒரு ஈரப்பதத்தோடு நாளாக நாளாக இன்னும் பளபளப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக அது மேல ஒரு வகையான வேதிப்பொருட்கள் தூவப்படுகிறது. இதுல இருக்கக்கூடிய மெழுகு வந்து ஒரு பெட்ரோலிய பொருள். டிபிஏ அப்படின்னா நைட்ரஜனுடன் நைட்ரஜனை உருவாக்கும் உருவாக்கும் அதாவது அது நமக்கு சந்தேகத்துக்கிடமான ஒரு புற்றுநோயை உருவாக காரணமாக இருக்கிறது இந்த டிபிஏ. மூன்றாம் வகை பூச்சிக்கொல்லி. பூச்சிக்கொல்லி ரெண்டு வகையில வந்து வைப்பாங்க. ஒன்று வந்து செடியோட வேர்ல வைக்கிறது. செடியோட வேர்ல வைப்பதுன்னா பத்து வாரங்கள்ல கிளை, பூ, காய் விட்டு பழம் பழுத்து விடும். இதனால நிறைய தோல் வியாதி நமக்கு வரும். அடுத்தது செடி மேல தெளிக்கின்ற பூச்சிக்கொல்லி. அது அந்த பழத்தின் மேல இருந்து அப்படியே அதை நம்ம சாப்பிடும்போது நிறைய பிரச்சனைகளை உருவாக்கும். பழம் மற்றும் காய்கறிகளை சாப்பிட்றதுனால நிறைய சத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இதை சாப்பிட்றதுனால இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா, இதுக்குண்டான தீர்வு என்ன, இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பத்தி இப்ப பார்க்கலாம். இதுக்கு ரொம்ப எளிமையான தீர்வு இருக்கு. நம்மளால வந்து இதை தடுக்க முடியாது. ஆனா நம்மளை நம்ம ரொம்ப எளிமையா காத்துக்கொள்ள முடியும். நம்ம சமையல் அறையில இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு ரொம்ப எளிமையா அதுல இருக்கக்கூடிய பூச்சிக்கொல்லிகளை வந்து நீக்க முடியும். ஒண்ணு வந்து சமையல் சோடா என்று சொல்லக்கூடிய பேக்கிங் சோடா. அடுத்ததாக கல் உப்பு, அதுக்கு அடுத்ததாக வெந்நீர். ஒரு பாத்திரத்தில் டேப் வாட்டர் என்று சொல்லக்கூடிய குழாய் தண்ணீர் வந்து சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம சமையலுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தான் இது. இந்த பேக்கிங் சோடா என்று சொல்லக்கூடிய சமையல் சோடா ரொம்ப எளிமையாக எல்லா மளிகை கடைகளிலுமே நமக்கு கிடைக்கும். இதில் வந்து அல்கலைஸ் என்ற இயற்கையான ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் அதில் இருக்கக்கூடிய, அதாவது அதில் படர்ந்திருக்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லிகளை ரொம்ப எளிமையாக நீக்கிவிடும். இது வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அப்படி சமையல் சோடா இல்லைன்னா நீங்கள் அதற்கு பதிலாக கல் உப்பு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த பழங்களை வந்து சேர்த்துடலாம் ஒன்று ஒன்றா. இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கடுத்து தான் நம்ம இதை பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு எடுத்துட்டு நம்ம நார்மலாக பயன்படுத்தக்கூடிய தண்ணீரில் ஒரு தடவை அலசிட்டு எப்பயும் போல் நம்ம இந்த காய்கறிகள் பழங்களை வந்து பயன்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு நான் அந்த ஒரு ஆப்பிளை எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. கத்தியால் கொஞ்சமாக இப்படி நம்ம சுரண்டி பார்த்தோம் அப்படின்னா அதுலேருந்து ரொம்ப எளிமையாக அந்த மெழுகு வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். இந்த மெழுகை நம்ம ரொம்ப எளிமையாக வந்து நீக்கிடலாம். நான் சொன்ன பேக்கிங் சோடா மெத்தடும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சமாக வெது வெதுப்பாக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த ஆப்பிளை வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு ஒரு துணியால் அழுத்தி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு தடவை கழுவிட்டு நம்ம சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் ஆப்பிளை தோலோடு சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஆப்பிளை தோலை நீக்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய வாழைப்பழங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும், ரொம்ப வந்து ஷைனிங்காக இருக்கும். அந்த மாதிரி வாழைப்பழத்தை சாப்பிட்றத விட வாழைப்பழத்து மேலே சின்ன சின்ன புள்ளியாக, அதாவது கரும்புள்ளி போல இருக்கும், அந்த மாதிரி வாழைப்பழத்தை தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. அந்த காலத்தில் மூடி வச்சு சமைச்சோம் அப்படின்னா கேஸும் மிச்சமாகும், அதனுடைய சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ திறந்து வச்சு சமைக்கிறது ரொம்ப நல்லது. அப்போதான் அதில் இருக்கக்கூடிய அந்த பூச்சிக்கொல்லிகள் எல்லாமே ஆவி வழியாக வெளியேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியிலே நிரூபிச்சிருக்காங்க. அந்த மாதிரி சமைக்கும்போது மண் பாத்திரம் மற்றும் இரும்பு பாத்திரத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காரணம், அது வந்து அதில் இருக்கக்கூடிய நச்சுக்களை ரொம்ப எளிமையாக உறிஞ்சிடுது. அந்த காலத்துலலாம் சில பருவங்களில் சில பழங்கள் தான் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லா காலகட்டத்திலையும், அதாவது எல்லா பருவ காலங்களையும் எல்லா பழங்களும் ரொம்ப எளிமையாக வந்து கிடைக்குது. அந்த மாதிரி எல்லா பழங்களும் சாப்பிடாம என்ன மாதிரியான பருவ காலங்களில் என்ன மாதிரியான பழங்கள் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி, அதாவது சீசனிங் ஃப்ரூட்ஸை வந்து நம்ம விரும்பி சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படுத்தாது. பளபளப்பு மற்றும் வடிவத்துக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதியாகக்கூடிய பழங்களை வந்து தவிர்த்துட்டு உள்ளூர்களில் நம்முடைய விவசாயிகள்லேருந்து பழங்கள் மற்றும் காய்கறிகளை வந்து பெற்று சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ அதில் மட்டும் பூச்சிக்கொல்லி இல்லையானா கண்டிப்பாக இருக்கும், இருந்தாலும் குறைந்த அளவு இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த வேக்ஸ், அந்த டிபிஏன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மெழுகு, அந்த டிபிஏ, இது எதுவுமே வந்து அதில் இருக்காது. இதனால நம்மூர் விவசாயிகளுக்கு உதவி பண்ண மாதிரியும் இருக்கும், அதே சமயத்தில் நம்முடைய இந்திய பொருளாதாரமும் உயரும். இந்த மாதிரியான பழங்கள் மற்றும் காய்கறிகளை சாப்பிடும்போது ஒரு நாளைக்கு ஒரு மில்லிகிராம் போல நம்ம உடல்ல நச்சு சேருது. ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிராம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு மில்லிகிராம் போல நச்சுக்கள் சேரும். இது நம்முடைய ஆரோக்கியத்தை ரொம்பவே கெடுத்து விடும்னு சொல்லலாம். அதனால ஒவ்வொருவரும் நம்ம சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த மூணு பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையா இந்த முறையை வந்து நீங்க பின்பற்றி பாருங்க.
ரொம்ப ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்கும். ஆரோக்கியத்தோட வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. மறக்காம கூடவே அந்த பெல் நோட்டிபிகேஷன் சிம்பிளையும் பிரஸ் பண்ணீங்க. இந்த வீடியோவை முழுமையா பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.